அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து அந்த சத்யா மூவிஸ்ல வந்துட்டு எப்பவுமே அவங்க ஆஃபீஸ்ல தான் மியூசிக் கம்போஸோட பூஜை போடுவாங்க. அப்போ வந்து வைரமுத்து அங்கே இருந்தாங்க, தேவாசர் அங்கே இருந்தாங்க, நான் அங்கே போயிருந்தேன். முதல்ல வந்து ஆட்டோக்காரா ஆட்டோக்காரா தான் ஃபுல்லா கம்ப்ளீட்லி வந்து அதை போட்டு இந்த சாங் போட்டு அங்கேயே ஆர்எம்பி சார் இருந்தாங்க, இருந்து ஃபுல்லாக மாஸ் சாங் போட்டுங்க ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்துட்டோம். சரி, ஒவ்வொரு சாங்கும் பிக்சரைஸ் எல்லாம் பண்ணி எல்லாம் முடிஞ்ச பிறகு சரி, அப்போ வந்து நீங்கள் டப்பிங்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே லூப் சிஸ்டம் தான், இப்போ மாதிரி டிஜிட்டல் கிடையாது. ஒரு இப்போ இப்போ வந்து ஒரே மாதிரி ஃபுல்லாக அந்த ஆர்டர்லேயே நம்ம படம் பார்க்கலாம். அப்போ loop only scenes only talkie மட்டும் பீஸ் பீஸ் தான் பண்ணுறது. சரி, பாஷா படம் வந்து நான் பார்த்தேன். பார்த்து வந்து எனக்கு படத்துக்கு வந்து ஆச்சரியமா இருக்கும் உங்களுக்கு எல்லாம். எனக்கு அவ்வளோ நம்பிக்கை வரல. நான் கேட்டேன், என்ன அது அது அண்ணாமலை வந்து மாதிரி இருக்குமா, என்ன பீஸ் பீஸாக இருக்கு, இந்த ஃப்ளாஷ் பேக்குள்ளே ஃப்ளாஷ் பேக்கு, இந்த ஆக்ஷன்ஸ் இதெல்லாம் காட்டல. சரி, எனக்கு வந்து ஒரே டவுட்டாக இருக்குது, எப்படி இருக்கு படம் தெரியாது. அதுக்கப்புறம் படம் எல்லாம் ரெடி ஆகிட்டு ஃபஸ்ட்டு வந்து அந்த படம் வந்து மியூசிக் பண்ணுறதுக்கு பேக்ரவுண்ட் பண்ணுறதுக்கு வந்து மியூசிக் டைரக்டர் தான் ஃபஸ்ட்டு காட்டுவாங்க. சரி, எனக்கு வந்து பிரசாத் ஸ்டுடியோவில் வந்து தேவா சார், சுரேஷ் கிருஷ்ணா படம் பார்த்துட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சது. அப்புறம் வந்து தேவா சார் நான் ஃபோன் பண்ணேன், படம் எல்லாம் முடிஞ்ச பிறகு, எப்படி இருக்கு தேவா சார் படம்? சார் என்ன சார் இப்படி கேட்குறீங்க, எப்படி இருக்கா? இல்லை இல்லை அண்ணாமலை மாதிரி இருக்கா? அண்ணாமலையா சார்? பத்து அண்ணாமலை சார் இது.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.